வணக்கம். அதிகாரம் 59, ஒற்றாடல். குறள் எண்:589. ஒற்றொற்றுணராமை ஆள்க உடன் மூவர் சொல் தொக்க தேறப்படும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். ஒற்றொற்று அதாவது ஒரு ஒற்றனை மற்றொரு ஒற்றனோடு ஒற்றொற்றுணராமை அதாவது அறியாதபடி. இப்போ ஒரு ஒற்றன் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க, இன்னொரு ஒற்றன்கிட்டே அதே விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அறியாதபடி ஆள வேண்டும். அவர்களை இந்த விஷயத்துக்கு தான் செஞ்சு ஒரே விஷயத்துக்கு தான் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு ஒற்றனும் அறியாதபடி அவர்களை ஆள வேண்டும். அதற்கப்புறம் உடன் மூவர், அப்படிப்பட்ட அந்த ஒரு மூவர், ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியாதபடி ஒரு மூவரை அனுப்பி அப்படிப்பட்ட அந்த மூவரின் சொல் தக்க அவர்கள் சொல்லக்கூடிய ஒற்றானது, அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியானது ஒத்திருந்தால் தேறப்படும். அப்படி ஒத்திருக்குமானால் அதனது உண்மைத்தன்மையை நாம் வந்து நம்ப வேண்டும். அப்படி இல்லை நம்பக்கூடாது. அப்படி ஒத்திருக்கக்கூடிய விஷயங்களையே உண்மை என்று நாம் நினைத்து ஆள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து சில ஒற்றர்களை வந்து அனுப்பணும். ஒரு 3-4 ஒற்றர்களை ஒரு விஷயத்தை அறியும்படி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை தேர்ந்து அந்த விஷயங்கள் எல்லாம் ஒத்திருக்குமானால் அதனை நம்பி நாம் செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஓர் ஒற்றன் மற்றும் ஓர் ஒற்றனை அறியாதபடி ஆள வேண்டும். அவ்வாறு ஆளப்பட்ட ஒற்றர்கள் மூவரின் சொல் ஒத்திருந்தால் அதையே உண்மை என தெளியப்பட வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.